நேற்றிரவு ஏழு பௌத்த பிக்குகள் பரிதாப உயிரிழப்பு. வைத்தியசாலையில் குவியும் மக்கள். கேபிள் கார் விபத்தில் சிக்கிய சோக செய்தி பதிவு. தென்னிலங்கையில் அடுத்த அதிரடி சம்பவம். பாரிய குற்றச்செயல் ஒன்றை முன்னெடுக்க கொண்டு வரப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் பணத்துடன் சிக்கிய நபர். விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் உண்மை. தங்காலை போதைப் பொருள் தொடர்பில் மற்றுமொரு அதிர்ச்சி தகவல். நாடு முழுவதும் இறக்கப்பட்டுள்ள நிலையிலும் கடற்கரையில் கொண்டு வந்து இறக்கப்பட்ட ஆயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருள். தங்காலை போதைப் பொருள் பின்னணியில் எதிர்க்கட்சி அரசியல்வாதியின் சகோதரர். விசாரணைகளில் கசிந்த அடுத்த பகீருண்மை. தங்காலை நகரம் சுற்றி வளைப்பு. ட்ரம்பை சந்தித்த ஜனாதிபதி அனுரகுமார ஆஸ்திரேலிய பிரதமருடனும் திடீர் சந்திப்பு. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்புக்கு ஒதுக்கப்பட்ட அலுவலக அறையில் சந்திப்பு. எதிர்காலத்தில் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியானால் தான் நாட்டின் அதிகாரப்பூர்வமற்ற ஜனாதிபதியாக இருப்பேன் என கூறிய நாமலின் நெருங்கிய கூட்டாளி இனி தேவையில்லாமல் பேசக்கூடாது என எச்சரித்த தரப்பு. அர்ச்சுனா எம்பியை தகாத வார்த்தைகளால் திட்டிய சுனில் வட்டகல நேற்றைய பாராளுமன்ற அமர்வை பரபரப்பாக்கிய சம்பவம். கடுப்பான சிங்கள எம்பி.
ඕනනම් වාඩි වෙනවා.
Honorable member, can you please sit down?
මොනවා හැමදේම ඇවිල්ලා මෙතන.
We will listen to him.
மன்னாரில் ஈக்கள் கலந்த சிக்கன். சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகத்துக்கு வந்த நிலை திடீரென சுற்றி வளைத்து அதிரடி காட்டிய சுகாதார அதிகாரிகள். நெடுந்தீவில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் நிபந்தனையுடன் விடுதலை. மன்னார் மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அனுரவின் அதிரடி அறிவிப்பு. நாற்பது நாட்கள் கடந்த போராட்டக்காரர்களுக்கு கிடைத்த ஏமாற்றம். வெளியான முழு விவரம். மஹிந்தவின் தங்காலை வீட்டுக்கு வந்து நின்ற அதிசொகுசு ஜீப் வந்தது யார் தெரியுமா? அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக அர்ச்சுனா தன்னை பிரபலமாக்குகிறார்கள் என கவலைப்படும் தமிழ் எம்பி. கல்வித்துறையில் ஏற்பட உள்ள மாற்றம். ஹரிணி வெளியிட்ட முக்கிய தகவல். kurunagala இல் மேல்சிறிபுர பகுதியில் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்ற கேபிள் கார் விபத்தில் ஏழு பௌத்த பிக்குகள் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் இரண்டு வெளிநாட்டு பிக்குகளும் அடங்குவர். விபத்துக்குள்ளான கேபிள் காரில் அந்த நேரத்தில் பதிமூன்று பிக்குகள் பயணித்தனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் கோகெரலை மாவட்ட வைத்தியசாலையிலும் kurunagala போதான வைத்தியசாலையிலும் வைக்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டு பிக்குகளின் உடல்கள் கோகெரலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மற்றவர்களின் உடல்கள் kurunagala இல் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பலர் கடுமையாக காயமடைந்து தற்போது kurunagala போதான வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். வெலிகம இப்பாவல வீட்டில் மிடிகம ராவணனின் ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. வெலிகம இப்பாவல பகுதியில் நேற்று மாலை நான்கு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகள், ஒரு மேகசின் மற்றும் முப்பது தோட்டாக்களுடன் பாதாள உலக கும்பல் தலைவர் ருவான் சாமர எனப்படும் மிடிகம ருவானின் நெருங்கிய கூட்டாளி கைது செய்யப்பட்டதாக காவல்துறை சிறப்பு படை தெரிவித்துள்ளது. புதிதாக கட்டப்பட்ட இரண்டு மாடி வீட்டின் மாடியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது தொடர்புடைய ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குற்றங்களை செய்யும் நோக்கத்துடன் இந்த ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என காவல்துறை சந்தேகிக்கின்றது. மேலும் ஏதேனும் ஆயுதங்கள் உள்ளதா என்பதை கண்டறிய காவல்துறை சிறப்பு படை இரவு வரை வீட்டை சுற்றியுள்ள பகுதியில் சோதனை நடத்தியது. கைது செய்யப்பட்ட முப்பத்தி எட்டு வயது சந்தேக நபர் தற்போது பூசா உயர் பாதுகாப்பு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மிடிகமருவானின் தந்தையின் மூத்த சகோதரியின் மகளின் கணவர் என்ற உண்மைகளை காவல்துறை கண்டுபிடித்துள்ளது. தங்காலையில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் கடந்த இருபத்தி ஓராம் தேதி நாட்டிற்கு இரண்டு கப்பல்களில் கொண்டுவரப்பட்டதாகவும் குறித்த போதைப் பொருட்கள் குடவல்ல மாவல்ல கடற்கரையில் தரையிறக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அங்கிருந்து கடற்கரைக்கு அருகிலுள்ள வீடொன்றிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு கொள்கலன் மூலம் சீனி மோதிரம் மற்றும் கொடல்லவெல பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட உடல்களுக்கு அருகில் ஐஸ் போதைப் பொருள் இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தங்காலை சீனி மோதிர பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் மூன்று கொள்கலன்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் உள்ளிட்ட எழுநூற்று ஐந்து கிலோகிராம் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு சுமார் தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரியளவு போதைப் பொருள் தொகையை தரையிறக்க எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரர் ஒருவருக்கு சொந்தமான ஹோட்டலில் பணிபுரியும் நபர் ஒருவர் தொடர்பு படுத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சீனிமோதர வீட்டில் உயிரிழந்திருந்த இரண்டு பேர்களுள் அந்த ஊழியரும் ஒருவர் என தெரிய வந்துள்ளது. எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரரான ஹோட்டலின் உரிமையாளருக்கும் சீனிமோதர வீட்டிற்கும் தொடர்புகள் உள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவல் தொடர்பில் தற்போது விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஆயிரம் மில்லியன் பெறுமதியுடைய குறித்த போதைப் பொருட்களை உணகுருவே சாந்த எனப்படும் பாதாள உலக குழு தலைவர் மூலம் வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்கு அனுப்பியதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சீனிமோதர காணியுடன் உணகுருவே சாந்தவுக்கு தொடர்பு இருப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்துள்ள நிலையில் காணியுடன் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளருக்கும் எதிர்க்கட்சி அரசியல்வாதியின் சகோதரருக்கும் உணகுருவே சாந்தவுக்கும் தொடர்புகள் உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் மற்றும் துப்பாக்கிகள் பாகிஸ்தானில் இருந்து கடல் வழியாக பல நாள் கப்பலில் கொண்டுவரப்பட்டதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஈரானிய மற்றும் பாகிஸ்தானிய பிரஜைகள் குழு ஒன்று பாகிஸ்தானில் இருந்து பல நாட்கள் கப்பலில் கடற்கரைக்கு அருகிலுள்ள சர்வதேச கடல் எல்லைக்கு இந்த போதைப் பொருள் மற்றும் துப்பாக்கிகளை ஏற்றி வந்ததாக கூறப்படுகிறது. பல நாள் மீன்பிடி கப்பல் இந்த நாட்டின் கடற்கரையை அடைந்த பிறகு இரண்டு சிறிய மீன்பிடி கப்பல்கள் பல நாள் மீன்பிடி கப்பலுக்கு அருகில் சென்று அதிலிருந்து போதைப் பொருள் மற்றும் துப்பாக்கிகளை பெற்றுக்கொண்டு தங்காலை கடற்கரையை வந்தடைந்துள்ளன. போதைப் பொருட்களை கரைக்கு கொண்டு வரும் போது படகுகளில் ஒன்று கவிழ்ந்ததாகவும் புலனாய்வாளர்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது. படகில் இருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் கடலில் விழுந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு படகுகளும் கரையை அடைந்தவுடன் கரைக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு லொரியில் போதைப் பொருட்கள் ஏற்றப்பட்டு சீனி மோதிர வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டன. நாட்டின் பல இடங்களில் விநியோகிப்பதற்காக குறித்த லொரிகளில் போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிற்கும் இடையிலான சந்திப்பு அமெரிக்காவில் இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்வின் போது இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயமாக அமெரிக்காவுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் அவர் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்வில் கலந்து கொண்டுள்ளார். அதன்படி இலங்கை நேரப்படி நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் அவர் உரையாற்றியுள்ளார். மேலும் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானேஸ் உள்ளிட்டோரையும் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பு நியூயார்க் நகரில் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி அலுவலகத்தில் அமெரிக்க நேரப்படி நேற்று பிற்பகல் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி முன்னாள் பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய ஆகியோரும் இணைந்து கொண்டனர். பொதுக்கூட்டங்களில் பொறுப்பற்ற கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜானகதிச குட்டியாராய்ச்சிக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்காலத்தில் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியானால் தான் நாட்டின் அதிகாரப்பூர்வமற்ற ஜனாதிபதியாக இருப்பேன் என குட்டியாராய்ச்சி தெரிவித்தமையை தொடர்ந்தே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆதரவாளர்களிடம் உரையாற்றிய திஸ்ஸ குட்டியாராய்ச்சி ராஜபக்சவின் நெருங்கிய கூட்டாளிகளில் ஒருவராக தன்னை கருதுவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஜனாதிபதி பதவியை வெல்வதற்கு ராஜபக்சவுக்கு ஏற்கனவே ஒரு அரசியல் அலை உருவாகி வருவதாகவும் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை, அடுத்த வாரம், அடுத்த மாதம் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அதிகாரத்தை இழப்பாரா என்பதை உறுதியாக கூற முடியாதுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படும் போது இலங்கையின் அதிகாரப்பூர்வமற்ற ஜனாதிபதியாக தான் பணியாற்றுவேன் என்று திஸ்ஸ குட்டியாராய்ச்சி வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு வெளியிட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர இதுபோன்ற அறிக்கைகள் கட்சிக்கு தீங்கு விளைவிக்கும் என எச்சரித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல கோபம் காரணமாக அர்ச்சுனா எம்பியை தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று தண்டனை சட்டக்கோவை திருத்த சட்டம் மூலம் இரண்டாம் மதிப்பீடு அத்தியாவசிய பொதுச்சபைகள் சட்டத்தின் கீழான தீர்மானம் தொடர்பில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு திட்டியுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல உரையாற்றிக் கொண்டிருந்த போது நிலையியற் கட்டளையில் அர்ச்சுனா எம்பி எழும்பி கேள்வி கேட்க முற்பட்டார். இதன்போது கோபமடைந்த பிரதியமைச்சர் சுனில் வட்டகல கதிரையில் உட்காரவும் எல்லாவற்றுக்கும் மூக்கை நுழைப்பது எங்கிருந்து இவரை நியமித்தீர்கள், ஒரு உறுப்பினருக்கு பதிலளிக்கும் போது இந்த பேயன் எப்பவும் எழும்புகிறான் என்று தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். அச்சந்தர்ப்பத்தில் சபைக்கு தலைமை தாங்கியவர் குறித்த வார்த்தைகளை வாபஸ் வாங்கிக் கொள்ளுமாறு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பிரதியமைச்சர் வட்டகல குறித்த வார்த்தையை வாபஸ் வாங்குவதாக தெரிவித்துள்ளார். மன்னார் நகர பகுதியில் அண்மையில் அமைக்கப்பட்ட உணவகம் ஒன்று சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த நிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை மன்னார் நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தலைமையிலான குழுவினால் கண்காணிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு சுகாதார சீர்கேடுகள் காரணமாக உணவகம் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. குறித்த உணவகம் எந்தவொரு வியாபார உரிமமுமின்றி இயங்கி வந்ததுடன் உணவகத்தின் கழிவுநீர் உரிய விதமாக அகற்றப்படாமல் புழுக்கள் இலையான் உருவாக்கியும் அதே நேரம் ஆரோக்கியமற்ற விதமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டிருந்தமை, அத்துடன் உணவுப் பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. அதன் அடிப்படையில் குறித்த உணவகத்திற்கு எதிராகவும் உரிமையாளர் மீது பல்வேறு பிரிவுகளில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் பதிமூன்றாம் திகதி நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட ஏழு ராமேஸ்வரம் மீனவர்களையும் நிபந்தனையுடன் விடுதலை செய்ய யாழ் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த மாதம் பதிமூன்றாம் திகதி நெடுந்தீவு அருகே வைத்து கைது செய்யப்பட்ட ஏழு தமிழக மீனவர்களும் இன்று யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்டனர். இதன்போதே அவர்கள் அனைவரும் நிபந்தனையுடன் விடுதலை செய்யப்பட்டனர். ஆறு வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட இரண்டு வருட சிறை தண்டனை என்ற நிபந்தனையுடன் ஏழு மீனவர்களையும் விடுவித்து ஊர்காவற்றுறை நீதிமன்ற நீதவான் நளினி சுபாஸ்கரன் உத்தரவிட்டார். அத்துடன் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நெடுந்தீவு கடலில் மீன்பிடி உபகரணங்கள் எதுவும் இல்லாமல் கைது செய்யப்பட்டு ஊர்காவற்றுறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நான்கு மீனவர்களும் நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். மன்னாரில் ஆரம்பிக்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்ட இரண்டு காற்றாலை மின்சார உற்பத்தி திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். அதன்படி ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள முப்பத்தி ஆறு காற்றாலைகளுக்கு மேலதிகமாக ஆரம்பிக்கப்பட்ட இரண்டு திட்டங்களுக்கான பதினான்கு காற்றாலை அமைக்கும் பணிகளை முன்னெடுத்துச் செல்லுமாறு ஜனாதிபதி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு வழங்கியுள்ள கடிதத்தில் இதனை கூறியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைக்க நிபுணர்கள் குழு ஒன்றை ஜனாதிபதி அமைத்திருந்தார். குறித்த குழுவின் அறிக்கை அண்மையில் ஜனாதிபதிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் தற்போது ஜனாதிபதியின் பணிப்புரை வெளியாகியுள்ளது. அத்துடன் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கை தொடர்பான எரிசக்தி அமைச்சின் பரிந்துரைகளும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் நாற்பத்தி ஏழாவது நாட்களை கடந்து முன்னெடுக்கப்பட்ட பின்னணியில் கடந்த செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபதாம் தேதி அன்று கொழும்பிலும் பாரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் அரசாங்கத்தால் எவ்வித சாதக பதிலும் கிடைக்காத பின்னணியில் தற்போதைய ஜனாதிபதியின் அறிவிப்பு முக்கியத்துவம் மிக்கதாக மாறியுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கார்டன் இல்லத்தில் புதன்கிழமை சந்தித்தார். இந்த சந்திப்பில் இருதரப்பு ஒத்துழைப்பின் பல்வேறு அம்சங்கள் மற்றும் அரசியல் முன்னேற்றங்கள் குறித்து கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது மஹிந்தவை பார்வையிட வரிசையில் இருந்த மக்கள் சற்று நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடக்கு மாகாணத்தில் அபிவிருத்திகளை மேற்கொள்வதாக கூறி அரசாங்கம் ஒரு இனத்தை ஏமாற்றி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக நிற்கும் அளவுக்கு தன்னை பிரபலமாக்குவதாகவும் அர்ஜுனா சுட்டிக்காட்டியுள்ளார். எங்களுடைய நாட்டிலே வடக்கு கிழக்கு என்ற ஒரு பகுதி இருப்பதை தற்போதைய அரசாங்கம் மறந்துவிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்ள டிஜிட்டல் பணிக்குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் டிஜிட்டல் மயமாக்கல் கல்வித்துறையில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். டிஜிட்டல் கல்வியின் அடித்தளத்தை உருவாக்கி குழந்தைகளுக்கு வழங்கும் போது அவர்கள் அந்த பாதையில் முன்னேறுவார்கள். எனவே டிஜிட்டல் கல்விக்கான கட்டமைப்பு, கொள்கைகள் மற்றும் தேவையான நடவடிக்கைகளை தயாரிப்பது மிகவும் அவசியம். இந்த முயற்சியில் உங்கள் பங்களிப்பை நாங்கள் பாராட்டுகின்றோம் எனவும் அவர் கூறியிருந்தார்.